பூவே சிங்கார பூவே உன்னை அல்ல பே உன்னை அல்ல பேங்க பூவே உன்னோ பாலகா உன்ன சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே வந்த கட்டி கட்டிக்கை பட்டி தொட்டியில் வீசுவது என்ன நியாயமோ பட்டி தொட்டி நம்பி வீசுவது என்ன நியாயமோ பாலோடு பஞ்சனை வைக்காத என்ன நியாயமோ காத்தருள்வாய் காத்தருள்வாய் சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே பஞ்சம்பசி பட்டினியில் வாடமேளைகள் கொஞ்சம் தஞ்சை மேல வாண்டிடவானி பிறந்ததோ பஞ்சம்பசி பட்டினியில் வாடமேளைகள் கொஞ்சம் தஞ்சை மேல வாண்டிடவானி பிறந்ததோ மாடி வீடு வாழம் செல்வர் தம்மை எல்லாம் பகிர்ந்து கொள்ளவே பாலக நீ பாத்தருள்வாய் கண் திறந்தம் காத்தருவாய் காத்தருவாய் சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அழியாணை பேணோ பாலகா உன்னை அழியாழை பேனான் சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே